ஆ.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வெயிலுக்கு இதமான வந்து வாட்டர் மெலன் வாங்கிட்டு வந்திருக்கோம். அதுவும் பார்த்தீங்கன்னா மன்னார்குடி போயிருந்தோம். சரின்னு வெயில் செமையாக இருந்துச்சு. வெயில் வேறு தாங்கலை. சரி, அது பிள்ளைங்களும் பார்த்தீங்கன்னா ஸ்கூல் லீவுக்கு வந்திருக்காங்களா, அவங்களும் கேட்டுக்கிட்டே இருந்தாங்க வரும்போது வந்து வாட்டர் மெலன் தர்பூசணி வாங்கிட்டு வாங்கக்கா அப்படின்னு சொல்லி. சரி, அவங்களுக்காக வாங்கிட்டு வந்து இப்போ கட் பண்ணி நாங்கள் சாப்பிட போகிறோம். நாங்கள் பார்த்தீங்கன்னா வாங்கும் போதே ஒரு பீஸ் வந்து சாப்பிட்டுட்டோம். ஏன்னா வெயில் அந்த அளவுக்கு வெயில் அடிச்சிச்சு.
ஆமாம், வெயில் அப்படியே என்ன மயக்கம் வந்தது அப்படியே.
சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் கொஞ்சம் சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் கொஞ்சம் ரிலாக்ஸாகவே இருந்துச்சு. இப்போ வந்து முழுசாக வாங்கிட்டு வந்திருக்கு. இது பார்த்தீங்கன்னா 5 கிலோ 5.5 கிலோ இருந்துச்சு. இது 100 ரூபா. இப்போ வாங்கிட்டு வந்திருக்கோம்.
ஆமாம்.
இப்போ கட் பண்ணி சாப்பிடலாம்.
ஓகே.
கட் பண்ணிட்டோமா?
ஆ
கட் பண்ணிட்டேன். கட் பண்ணிட்டேன்.
ஆ நான் கட் பண்ண தட்டேன்.
இல்லை இல்லை,
ஆ
கட் பண்ணிட்டேன்.
மேலே தோலை கட் பண்ணிட்டோம்னா அதுக்கப்புறம் ஈஸி தான்.
பாதி எடுத்து வச்சுட்டு அதில் இருந்து யூஸ் பண்ணு. ஆ. ஏ
இது பாதி இருக்கட்டும், அப்படியே இருக்கட்டும்.
ஆ அவளே.
அம்மளு இது கட் பண்ணிட்டேன். அம்மா கட் பண்ணிட்டேன்.
அப்பா, தர்பூசணி இங்கிலீஷ்ல நான் என்ன சொல்லட்டுமா?
Water melon.
Watermelon. நான் சொல்லட்டுமா?
ஏய் அம்மா பாத்தீங்களா, அம்மாவோட புடவையும் பச்சை கலரு மேட்சிங்கா இருக்குல்ல.
சூப்பரா. ஆனா உள்ள ரெட் கலர்ல இருக்குல்ல, எனக்கு ரெட் கலர்ல போடலையே.
ஐயோ அம்மா கட் பண்ணிட்டேன். கத்தி கத்தி சாம இருக்கு. அம்மா கட் பண்ணி தரேன் எல்லாருக்கும். சின்ன சின்ன இந்த இது
அப்போ எப்படி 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 அப்படியே அப்படியே கட் பண்ணுங்க.
இன்னொன்று கூட இருக்கும்.
ஆ.
ஏன்
அது பெருசாக நல்லா உண்டாக இருக்கும்.
இல்லை இல்லை, அது பிரியா இரு, பாப்பா கையெடுத்துக்க.
ஐயோ அம்மா கட் பண்ணி தரேன்.
இப்படின்னா கஷ்டமாக இருக்கும் பிரியா உனக்கு.
ஏன் அம்மா கட் பண்ணி.
சரி சரி சார், வருது வருது. ஆ
ஐயோ அப்பா அப்பா எவ்வளவு ஃபாஸ்ட். அது ஒண்ணும் இல்லடா, வதை தண்டா, அது ஒண்ணும் பண்ணாதுடா.
சாப்பிட்றா போகணும். அது மொத்த
ஆ இப்படி கட் பண்ணால் ஈஸியாக கட் பண்ணுறதுக்கு அதான் நான் முன்ன சொன்னேன்.
ஆனா பாக்குறதுக்கு அதான்
ஆ சரி சரி, சாப்பிடுங்க. ஆ ஆமாம், சாப்பிட அதான் பார்க்க நல்லா இருக்குது, நல்லா இருக்குது.
ம்
அது கொஞ்சம் செஞ்சு நல்லா இருக்கும் போல். பரவாயில்ல பரவாயில்ல, சாப்பிடுங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
வெயிலுக்கு இதமான தர்பூசணி பழம்.
கொட்டே இல்லை,
சாப்பிடுங்க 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 சாப்பிடுங்க.
ம்
அவனே எப்படி இருக்கு மிது?
நல்லா இருக்கா?
நல்லா இனிக்கே டேஸ்ட்டாக இருக்கா? சப்புன்னு இருக்கா?
ஆனா நம்ம அங்க சாப்பிட்டோம்ல, அந்த
ஆ
சப்புன்னு இருக்கு.
டேஸ்ட் இதுல இல்ல.
அது டேஸ்ட்டாக இருந்துச்சுல.
அது நல்லா இருந்துச்சு.
இது எப்படி இருக்குது?
நாளைக்கு இருக்கணும்.
இது கொஞ்சம் கொஞ்சம் கம்மியா தெரியுது டேஸ்ட்.
அதை
அது சாப்பிட்டதை விட.
நாளைக்கு இருக்கணும். வெளுப்பாக இருக்குது,
ஆ
பழம் கம்மியாக இருக்குது, பழம் பால்
நல்லா இருக்கா மகி? ஆ
ஆனா வெயிலுக்கு இது கொஞ்சம் நல்லா இருக்கு சாப்பிடுறதுக்கு.
மகி, உன் மகி அவன் பேர் மகி. நல்லா இருக்கா மகி? ஆ மிது நிலா குட்டி நல்லா இருக்கா? நல்லா இருக்கா? ஆ சாப்பிடு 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 சாப்பிடு
இந்தாங்க உங்களுக்கு.
சாப்பிடு. அப்பா கொடு, அப்பா கொடுப்பா, சாப்பிடுவா பாப்பா.
ம்
சாப்பிடுங்க சாப்பிடுங்க. ஆமாம் ஆமாம், நாளைக்கு பழத்தை இன்னும் நல்ல பழமாக இருக்கும். ஆனால் பரவாயில்ல பரவாயில்ல, நல்லா இருக்கு.
கொஞ்சம் ரோஸ் கம்மியா இருக்கு.
நாளைக்கு நல்லாயிருக்கும்.
நாளைக்கெல்லாம் வந்து கட் பண்ணி சாப்பிட்ற அளவுக்கு நம்ம வீட்டுல யாருக்கும் பொறுமை கிடையாது.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அங்கே ஒரு நிலா பாரு. அமுலு
ம் இந்த காயை கண்டிப்பாக தட்டி இந்த தோலை வந்து வேஸ்ட் பண்ணாமல் பக்கோடா செய்யணும்.
ஆ. பக்கோடா செய்யலாமா அதில்?
பக்கோடா செய்யலாம், பச்சடி செய்யலாம்.
ஆ.
போன டைம் நம்ம வேஸ்ட் பண்ணிட்டோம். இந்த வாட்டி எதையும் வேஸ்ட் பண்ணக்கூடாது.
ஆனால் என்ன வெயில் அப்பா.
அப்பா கச்சல் போய் அரிசி. ம்
கத்தியால அப்புறம் அரிஞ்சிட்டு தோலை பழத்தை மட்டும் சாப்பிட்டுட்டு இந்த மாதிரி தோலை வந்து கட் பண்ணிட்டு நம்ம வந்து ஒரு பச்சடி செய்யலாம்.
ம் ம்
அதே மாதிரி பக்கோடாவும் செய்யலாம்.
பச்சை என்ன பச்சா?
பக்கோடா
பச்சடினா இந்த பொரியல் பண்றாங்களே அது, சொரைக்காய் பீக்கங்காய் அது மாதிரி செய்யறோம்ல, அது மாதிரி இதுல செய்யலாம்.
ஆ ஆ. கூட்டு பொரியலா?
பைத்தங்காய் பொரியல் பைத்தம்பருப்பு போட்டு செய்யலாம், நல்லா இருக்கும்.
பொரியலா? அதான் பச்சடிங்கிறியா?
இந்தாங்க.
அக்கா, ஏன் இப்படி தர்பூசணி வேஸ்ட் பண்ற பத்தியா நீ?
அது மாதிரி சீவி வச்சிடும்.
Okay okay.
இது அம்மா ஒரு பீஸ் எடுத்துக்கிறேன். பார்த்து பாப்பா பத்திரம். பார்த்தீங்கன்னா வந்து வெயிலுக்கு இதமான வாட்டர்மெலன் வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். நீங்களும் பார்த்தீங்கன்னா வெளியிலலாம் போனீங்கன்னா இந்த மாதிரி வாங்கிட்டு வந்து வீட்டிலே கட் பண்ணி சாப்பிடுங்க. வெயிலுக்கு நல்லது, குளிர்ச்சியும் கூட. அப்பதான் வந்து ஆமாம்.
உடம்புக்கு நல்லது, உடம்பு கூலிங்காக இருக்கும், நல்லாவும் இருக்கும். ஓகே. என்ன அவங்களும் கட் பண்ணிட்டா தோல் இல்லாமல்?
தோலை நாங்கள் எடுத்துட்டோம்.
ஆ சரி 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 சரி
பார்த்து
சரி, சாப்பிடு சாப்பிடு.
விதை இருக்காடா அதுல.